தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு பயிற்சியாகி வராரு இது தனுசு ராசிக்கு அதிபதியும் அந்த குரு பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி அடுத்து உங்களுடைய சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல அந்த கலக்கரத்துல உங்களுக்கு பயிற்சியாகி வராது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் எந்த இடத்துல நீங்க லாக்கானீங்களோ எந்த இடத்துல நீங்க உங்களை மீட்டெடுக்க முடியாமல் தவிச்சீங்களோ அந்த இடம்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தனுசு ராசி என்பர்கள் பெரிய தோல்வியை மட்டுமே நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அந்த பிசினஸ்ல பெரிய அளவுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இல்லை ஏதோ நம்ம பிசினஸ் பண்றோம் அப்படின்னு வெளியில ஒரு பகுமானமா சொல்லிக்க கூடிய ஒரு நிலைமை இருக்கிறீங்களே ஒழிய பெரிய அளவுக்கு அந்த பிசினஸ் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படின்னு கிடையவே கிடையாது வளர்ச்சியை தான் இந்த காலகட்டம் சந்திக்க போறீங்க வரைக்கும் பார்ட்னர்ஷிப்லயே போகல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தனுசு ராசி பொதுவாகவே பாத்தீங்கன்னா யாரையுமே அவ்வளவு சாமானியத்துல நம்ம மாட்டாங்க அவர்கள் இவங்க உண்மையா இருந்தா கூட அந்த அளவுக்கு பெரிய அளவுல இவங்க நம்பிக்கை இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க ஏன்னா இவர்கள் பட்ட வலியும் வேதனையும் அந்த அளவுக்கு யார பார்த்தாலும் உடனே அவர்கள் இப்படிதான் அப்படின்னு கணிச்சு சொல்லக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசி தான் அதனால யாரையுமே சாதாரணமா நம்ப மாட்டாங்க யாரையுமே ரொம்ப பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க அதே சமயம் யாரிடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரியான அந்த பேச்சுல வார்த்தைகள்ல ஒரு நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசி அன்பர்கள் இவர்களால நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க கடந்த காலத்துல இவர்களினுடைய சொன்ன சொன்ன சில நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்கிறாங்க ஆனா இவர்களினுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் இல்லை அதை பத்தியும் இவங்க பெரிய அளவுக்கு பொருட்படுத்தவும் மாட்டாங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள் தனுசுராசி என்பர்கள் இவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நான் சொன்ன மாதிரி தொழில் ரீதியாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை அந்த தொழிலே பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட் மாதிரி உங்களுடைய லைஃப்ல இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இது வரைக்கும் செய்யாத ஒரு முயற்சிகள் எல்லாத்தையுமே இப்போ தொழில செய்ய போறீங்க இதுவரைக்கும் நினைச்ச ஒரு ஒரு வழிமுறையோட இருந்தீங்க ஆனா இந்த இடத்துல செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்க போறீங்க இவர்களோடு சேர்ந்து பயணித்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு தொழில ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு அந்த புரிதல்கள் இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த தனுசுராசி அன்பர்கள் இந்த கால வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் சும்மாவே இல்லாட்டிலும் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி அந்த வேலையும் கிடைச்சிரும் அந்த அளவுக்கு அந்த வேலையில வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம் அப்படின்றதெல்லாம் யாரும் கிடையாது இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலையை விடாம தான் சில வேலைகளை நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க என்னைக்கு வேலையை விடுறீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான உறக்கம்ன்றது இருக்காது அதனால அதுக்கு பயந்தே பார்த்தீங்கன்னா வேலையை விடவே மாட்டீங்க சில பேர் அதாவது நூத்துல ஒரு பத்து பேர் வேணா பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு ரொம்ப ஆட்களும் இந்த வேலை என்ன எனக்கு நிறைய வேலைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு மன தைரியத்தோடு இருக்கிற ஒருவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான் அதுல நூத்துக்கு ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க அந்த அளவுக்கு அந்த சதவீதம் ஆகப்பட்டது ரொம்ப குறைவுதான் அதனால செம்போடையும் அதாவது வேலையில நிற நிறைய மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை சந்திக்க கூடியவர்கள் இந்த அலுவலகத்துல இவங்க இல்லைன்னா அந்த வேலையை யாராலையும் செய்துக்கவே முடியாது அந்த அளவுக்கு அந்த வேலையில திறமையை அதிகமாக காட்டுபவர்கள் இந்த தனுசுராசி என்பர்கள் இந்த வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் யாரெல்லாம் உங்களை ஆபீஸ்ல எதிர்த்து நின்னு உங்களை தலை உங்களை தலை குனிஞ்ச தலை குனிய வச்சாங்க அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு கீழ் கீழ்பணிந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இதை கேட்டதுல இந்த தனுசு ராசி என்பர்கள் என்ன பண்ணுவீங்க ஆஹா நமக்கு இன்னமே வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவோட இருப்பீங்க கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து அதாவது இந்த மே மாதத்துல இருந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் வேலையில சரி அலுவலகத்துல சரி உங்களுடைய நிரந்தர வேலையிலயும் ஒரு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க இப்ப பெரிய பெரிய துறையில துறையில டிஃபென்ஸ் நேவி இன்ஜினியர் டாக்டர்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா லாயர்ஸ் இந்த மாதிரியான பெரிய பெரிய உயர் பதவியில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியோட சில சந்தர்ப்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் நாள் வரைக்கும் ஃபேமிலியே இல்லை நான் பார்க்கவே இல்லை அவங்களோட நான் ட்ராவல் பண்ணிய ரொம்ப வருஷமா ஆச்சு அவங்களோட உட்கார்ந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு பல மாதங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளிலிருந்துலாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்காக சில அந்த ஃபேமிலிக்காக சில நேரத்தை ஒதுக்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் அங்கதான் அந்த சுகஸ்தானாதிபதி செயல்படுறார் எந்த ஆசையை நோக்கி நம்ம அங்க பயணிக்கிறோமோ அந்த ஆசை நமக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டம் இருக்க போது இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய கடன்களை எல்லாத்தையுமே அடைத்து தன்னுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய அந்த எல்லா பாரத்தையும் குறைத்து அவங்களுக்கு என்னென்னலாம் நீங்க வச்சிருந்தீங்களோ பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தருணம்தான் இந்த ஒரு வருடத்துல நீங்க உழைக்காத உழைப்பே இருக்காது அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா உழைப்பீங்க நல்ல வருமானம் நிறைய வளர்ச்சிகள் அடுத்து நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் சொத்துக்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு பாக்கியமே இல்லாட்டிலும் அட்லீஸ்ட் வேற இது மூலமாவது நீங்க அந்த வருமானத்தை உங்களுடைய ஃபேமிலிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவானும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சுகஸ்தானம் மிகப்பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பூராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுடைய வேலை ரீதியாக எல்லாப்படியான வளர்ச்சியும் உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன செலவுகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நல்ல வாழ்க்கைய ஒரு நல்ல அனுபவிக்க கூடிய ஒரு தருணம் ஏன்னா இந்த தனுஷராஜ் என்பர்கள் ரொம்ப வருடமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாச்சு அவங்க வாழ்க்கையை அனுபவிச்சு என்ஜாய் பண்ண காலமே போச்சு அந்த அளவுக்கு இருந்தாங்க இப்போ இந்த போராடம் நட்சத்திர அன்பர்கள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்க கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது அடுத்து உத்ராடம் நட்சத்திர அன்பர்கள் உத்ராடம் நட்சத்திர அன்பர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோட ஒரு ஆடம்பர செலவுகளோட இந்த பணமே கரஞ்சானும் பரவாயில்லன்னா என்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியாக சில ஆடம்பர விஷயத்துல அதிகமாக நாட்டம் செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய திசா பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்